லேபி ராகவம் அதிகாரம் இருபத்தி ஒன்று பின்பு கர்த்தர் மோசையை நோக்கி ஆரோனியகுமாரராகிய ஆசாரியர்களில் ஒருவனும் தன் ஜனத்தால் இறந்து போன யாதொருவருக்காக தங்களை தீட்டுப்படுத்தலாகாது என்று அவர்களுடைய சொல் தன் தாயும் தன் தகப்பனும் தன் குமாரனும் தன் குமாரத்தையும் தன் சகோதரனும் புருஷனுக்கு வாழ்க்கைப்படாமல் தன்னிடத்தில் இருக்கிற கன்னியாஸ்திரியான தன் சகோதரியுமாகிய தனக்கு நெருங்கிய இனமான இவர்களுடைய சாவுக்காக தீட்டுப்படலாம் தன் ஜனத்தாரில் பெரியவனாகிய அவன் வேறொருவருக்காகவும் தன்னை பரிசுத்த குலைச்சலாக்கி தீட்டுப்படுத்தலாகாது அவர்கள் தங்கள் தலையை மொட்டையடிக்காமலும் தங்கள் தாடியின் ஓரங்களை சிதைத்து போடாமலும் தங்கள் தேகத்தை தீறிக்கொள்ளாமலும் கீறிக்கொள்ளாமலும் இருப்பார்களாக தங்கள் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காமல் அவருக்கேற்ற பரிசுத்தராக இருப்பார்களாக அவர்கள் கத்தரின் தகன பலிகளையும் தங்கள் தேவனுடைய அப்பத்தையும் செலுத்தலாதலால் பரிசுத்தராக இருக்க வேண்டும் அவர்கள் தங்கள் தேவனுக்கு பரிசுத்தமானவர்கள் ஆகையால் வேசியாகிலும் கற்ப குலைந்த வழியாகிலும் விவாகம் பண்ணார்களாக தன் புருஷனாலே தள்ளப்பட்ட ஸ்திரீயும் விவாகம் பண்ணார்களாக அவன் தேவனுடைய அப்பத்தை செலுத்துகிறபடியால் நீ அவனை பரிசுத்தப்படுத்த வேண்டும் உங்களை பரிசுத்தமாக்கிற கத்தராகிய நான் பரிசுத்தராக இருக்கிறபடியால் அவனும் உனக்கு முன்பாக பரிசுத்த இருப்பானாக ஆசாரனுடைய குமாரத்தை வேசித்தனம் பண்ணி தன்னை பரிசுத்த குலைச்சலாக்கினாள் அவள் தன் தகப்பனையும் பரிசுத்த குலைச்சலாக்குகிறாள் அவள் அக்கனியிலே சுட்டரிக்க பட கடவுள் தன் சௌரருக்குள்ளே பிரதான ஆசாரியனாகிய தன் அபிஷேக தைலம் பார்க்கப்பட்டவனும் அவனுக்குரிய வஸ்திரங்களை தரிக்கும்படி பிரதிஷ்டை இருக்கிறவன் எவனோ அவன் தன் பாகையை எடுக்காமலும் தன் வஸ்திரங்களை கிழித்து கொள்ளாமலும் பிரேதம் கிடைக்கும் இடத்தில் போகாமலும் தன் தகப்பனுக்காகவும் தன் தாய்க்காகவும் தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளாமலும் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படாமலும் தன் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குளைச்சலாக்காமலும் இருப்பானாக அவனுடைய தேவனின் அபிஷேக தைலம் என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறதே நான் கர்த்தர் கன்னிகையாக இருக்கிற பெண்ணை அவன் விவாகம் பண்ண வேண்டும் விதவையானாலும் தள்ளப்பட்ட ஆனாலும் கற்பம் ஆனாலும் வேசியானாலும் விவாகம் பண்ணாமல் தன் ஜனங்களுக்குள்ளே ஒரு கன்னிகையை விவாகம் பண்ண கடவன் அவன் தன் வித்தை தன் ஜனங்களுக்குள்ளே பரிசுத்த குலைச்சல் இருப்பானாக நான் அவனை பரிசுத்தமாக்கிற கர்த்தர் என்று சொல் என்றார் பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி நீ ஆரோனோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் உன் சௌர சந்ததியாருக்குள்ளே அங்கிவீனமுள்ளவன் தலைமுறை தோறும் தேவனுடைய அப்பத்தை செலுத்தும்படி சேரலாகாது உள்ள ஒருவனும் அணுகலாகாது குருடனானாலும் சப்பானியானாலும் குறுகின அல்லது நீண்ட அவயமுள்ளவனானாலும் காலொடிந்தவனானாலும் கை ஒடிந்தவனானாலும் கூணனானாலும் குள்ளனானாலும் பூவிழுந்த கண்ணனானாலும் சொரியனானாலும் அசுருள்ளவனானாலும் விதை நசுங்கினவனானாலும் அணுகக்கூடா அணுகலாகாது ஆசாரியனாகிய ஆரோனின் சந்ததியாரில் அங்கவீனமுள்ள ஒருவனும் கத்தரின் தகன பலிகளை செலுத்த சேரலாகாது அவன் அங்க வீணமுள்ளவனாகியால் அவன் தேவனுடைய அப்பத்தை செலுத்த சேரலாகாது அவன் தன் தேவனுடைய அப்பமாகிய மகா பரிசுத்தமானவர்களிலும் மற்ற பரிசுத்தமானவர்களிலும் புசிக்கலாம் ஆனாலும் அவன் அங்க வீணமுள்ளவனாகியால் அவன் என் பரிசுத்த ஸ்தலங்களை பரிசுத்த குலைச்சலாக்காதபடிக்கு திரைக்குள்ளே போகாமலும் பலிபீடத் தண்டையில் சேராமலும் இருப்பானாக நான் அவர்களை பரிசுத்தமாக்கிற சொல் என்றார் மோசே ஆரோனோடும் அவன் குமாரரோடும் இஸ்ரேல் புத்தர் அனைவரோடும் சொன்னான் லேபியராகமும் இருபத்தி அதி ரெண்டாவது அதிகாரம் பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி இஸ்ரேல் புத்தர் எனக்கென்று நியமித்து செலுத்துகிற பரிசுத்த வசுகளை குறித்து ஆரோனும் அவன் குமாரரும் என் பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அவர்களுடைய சொல் நான் கர்த்தர் அன்றையும் நீ அவர்களை நோக்கி உங்கள் உள்ள சந்ததியாரில் எவனாகிலும் தான் தீட்டுப்பட்டிருக்கும் போது இஸ்ரல் புத்திரர் கர்த்தருக்கு நியமித்து செலுத்துகிற பரிசுத்தமான மாணவிகள் அண்டையில் அந்த ஆத்துமா என் சந்ததியில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான் என்று சொல் நான் கர்த்தர் ஆரோனின் சந்ததியாரில் எவன் குஷ்டரோகியோ எவன் பிரமியமுள்ளவனோ எவன் சுத்தமாக மட்டும் பரிசுத்த மாணவிகளில் புசிக்கலாகாது பிணத்தினாலே தீட்டானவைகளில் இதையாகிலும் தொட்டவனும் இந்திரியம் கழிந்தவனும் தீட்டுப்படுத்துகிற யாதொரு ஊரும் பிராணியாகிலும் தீட்டுள்ள மனிதனையாகிலும் தொட்டவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் அவன் ஜலத்தில் ஸ்நானம் பண்ணும் வரைக்கும் பரிசுத்தமானவர்களில் புசிக்கலாகாது சூரியன் அஸ்தமித்த பின்பு சுத்தமாயிருப்பான் அதன் பின்பு அவன் பரிசுத்தமானவர்களில் புசிக்கலாம் அது அவனுடைய ஆகாரம் தானாய் செத்ததையும் பீருண்டதையும் அவன் புசிக்கிறதுனாலே தன்னை தீட்டுப்படுத்தலாகாது நான் கர்த்தர் ஆகையால் பரிசுத்தமானதை அவர்கள் பரிசுத்த குலைச்சலாக்குறதுனாலே பாவம் சுமந்து அது நிமித்தம் சாகாதபடிக்கு என் கட்டளையை காக்க கடவர்கள் நான் அவர்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் அந்நியன் ஒருவன் பரிசுத்தமானவர்களில் புசிக்கலாகாது ஆசாரியன் வீட்டில் தங்கியிருக்கிறவனும் கூலி வேலை செய்கிறவனும் பரிசுத்தமானதில் புசிக்கலாகாது ஆசாரியனால் பணத்துக்கு கொல்லப்பட்டவனும் அவன் வீட்டிலே பிறந்தவனும் அவனுடைய ஆகாரத்தில் புசிக்கலாம் ஆசாரியனுடைய குமாரத்தி அந்நியனுக்கு வாழ்க்கைப்பட்டால் அவள் பரிசுத்தமானவர்களின் படைப்பிலே புசிக்கலாகாது விதவையாய் போன அல்லது தள்ளப்பட்டவளான ஆசாரனுடைய குமாரத்தி பிள்ளையில்லாதிருந்து தன் தாப்பன் வீட்டில் தன்னுடைய இள வயதில் இருந்தது போல திரும்ப வந்து இருந்தாளில் அவள் தன் தகப்பன் ஆகாரத்தில் புசிக்கலாம் அந்நியனாகிய ஒருவனும் அதில் புசிக்கலாகாது ஒருவன் அறியாமல் பரிசுத்தமானதில் புசித்த துண்டானால் அவன் அதிலே ஐந்தில் ஒரு பங்கு அதிகமாய் கூட்டி பரிசுத்தமானவர்களோடும் கூட ஆசிரியனுக்கு கொடுக்க கடவன் அவர்கள் கத்திருக்க வளைக்கிற இஸ்ரேல் பரிசுத்த பரிசுத்தமானவர்களை பரிசுத்த குளைச்சலாக்காமலும் அவைகளை புசிக்கிறதுனால் அவர்கள் மேல் குற்றமான அக்கிரமத்தை சுமர பண்ணாமலும் இருப்பார்களாக நான் அவர்களை பரிசுத்தமாக்கிற கத்தர் என்று சொல் என்றான் பின்னும் கத்தர் மோசையை நோக்கி நீ ஆரோவனோடும் அவன் குமாரரோடும் இஸ்ரேல் பித்தர் அனைவரோடும் சொல்ல வேண்டியதுனவென்றால் இஸ்ரேவெல் குடும்பத்தாரிலும் இஸ்ரேவேலில் தங்குகிற அந்நியர்களிலும் தங்களுடைய பொறுத்தனைகளின்படியாகிலும் உற்சாகத்தின்படியாகிலும் சர்வாங்க தகன வழிகளாக கத்தருக்கு தங்கள் காணிக்கையை எவர்கள் செலுத்தப் போகிறார்களோ அவர்கள் தங்கள் மனதின்படியே மாடுகளாக மாடுகளிலாகிலும் ஆடுகளிலாகிலும் வெள்ளாடுகளிலாகிலும் பழுதற்ற ஒரு ஆணை பிடித்து வந்து செலுத்துவார்களாக பழுதுள்ள ஒன்றையும் செலுத்த வேண்டாம் அது உங்கள் நிமித்தம் அங்கீகரிக்கப்படுவதில்லை ஒருவன் விசேஷித்த பொருத்தனையாவது உற்சாகமாயாவது கர்த்தருக்கு மாடுகளிலாகிலும் ஆடுகளிலாகிலும் சமாதான பலிகளை செலுத்த போனால் அது அங்கீகரிக்கப்படும்படி ஒரு பழுதும் இல்லாமல் உத்தமமாக இருக்க வேண்டும் குருடு நெரிசல் முடம் கழை சொறி புன் முதலிய பழுதலவைகளை நீங்கள் கத்திருக்கு செலுத்தாமலும் அவைகளாலே கத்திருக்கு பரிவிடத்தின் மேல் தகன வழியிடாமலும் இருப்பீர்களாக நீண்ட அல்லது குறுகின அவயமுள்ள மாட்டையும் ஆட்டையும் நீ உற்சாக வழியாக இடலாம் பொருத்தனைக்காக அது அங்கீகரிக்கப்பட மாட்டாது விதை நசுங்கினதையும் நொறுங்கினதையும் காயம்பட்டதையும் விதை அறுக்கப்பட்டதையும் நீங்கள் கத்திருக்கு செலுத்தாமலும் அவைகளை உங்கள் தேசத்தில் பலியிடாமலும் இருப்பீர்களாக அந்நிய புத்திரன் கையிலும் இப்படிப்பட்டதை வாங்கி தேவனுக்கு அப்பமாக செலுத்தி செலுத்தியர்களாக அவைகளின் கேடும் பழுதும் அவைகளில் இருக்கிறது அவைகள் உங்களுக்காக அங்கீகரிக்கப்படுவதில்லை என்று சொல் என்றார் பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி ஒரு கன்றாவது செம்மறியாட்டுக்குட்டியாவது வெள்ளாட்டு குட்டியாவது பிறந்தால் அது ஏழு நாள் தன் தாயின் நடத்தில் இருக்க கடவுது எட்டாம் நாள் முதல் அது கத்திருக்கு தகன வழியாக அங்கீகரிக்கப்படும் பசுவையும் அதன் கன்றையும் ஆட்டையும் அதன் குட்டியையும் ஒரே நாளில் கொல்ல வேண்டாம் கத்திருக்கு ஸ்தோத்திர வழியை செலுத்துவீர்களானால் மனப்பூர்வமாய் அதை செலுத்துவீர்களாக அந்நாளில் தானே அது புசிக்கப்பட வேண்டும் விட்காலம் மட்டும் நீங்கள் அதில் ஒன்றும் மீதியாக வைக்க வேண்டாம் நான் கர்த்தர் நீங்கள் என் கட்டளைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய கடுவீர்கள் நான் கர்த்தர் என் பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காதிருப்பீர்களாக நான் இஸ்ரேல் புத்திரர் நடுவே பரிசுத்தர் என்று மதிக்கப்படுவேன் நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் நான் உங்களுக்கு தேவனா இருப்பதற்காக உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினேன் நான் கர்த்தர் என்று சொல் என்றார் லேவியராகும் இருபத்தி மூன்று பின்னும் கர்த்தர் மோசை நோக்கி நீ இஸ்ரேல் புத்தருடைய சொல்ல வேண்டியது என்னவென்றால் சபை கோடி வந்து பரிசுத்த நாட்களாக ஆசிரிக்கும்படி நீங்கள் கூற வேண்டிய கத்தருடைய பண்டிகை நாட்களாவன ஆறு நாளும் வேலை செய்ய வேண்டும் ஏழாம் நாள் பரிசுத்த சபை கூடுதலான ஓய்வு நாள் அதில் ஒரு வேலையும் செய்ய வேண்டாம் அது உங்கள் வாசஸ்தலங்களிலெல்லாம் கத்தருக்கு என்று ஓய்ந்திருக்கும் நாளாயிருப்பதாக சபை கோடி வந்து பரிசுத்தமாய் ஆசிரிக்கும்படி நீங்கள் குறித்த காலத்தில் கூற வேண்டிய கத்தரின் பண்டிகைகளான முதலாம் மாதம் பதினாலாம் தேதி அந்தி நேரமாகிய வேளையிலே கத்தரின் பஸ்கா பண்டிகையும் அந்த மாதம் பதினைந்தாம் தேதியிலே கத்தருக்கு புளிப்பில்லா அப்ப பண்டிகையுமாய் இருக்கும் ஏழு நாள் புலிப்பில்லா அப்பங்களை புசிக்க வேண்டும் முதலாம் நாள் உங்களுக்கு பரிசுத்தமான சபை கூடுதல் அதிலே சாதாரணமான யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம் ஏழு நாளும் கத்தருக்கு தகன வெளியிட வேண்டும் ஏழாம் நாள் பரிசுத்தமான சபை கூடுதல் அதில் சாதாரணமான யாதொரு வேலையும் செய்யலாகாது என்று சொல் என்றார் பின்னும் கத்தர் மோசை நோக்கி நீ இஸ்ரேல் புத்தரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தில் நீங்கள் போய் சேர்ந்து அதன் வெள்ளாண்மையை அறுக்கும்போது உங்கள் அறுப்பின் முதற்பலனாகிய ஒரு கதிர்கட்டை ஆசாரிடத்தில் கொண்டு வர கடவீர்கள் உங்களுக்காக அது அங்கீகரிக்கப்படும்படி ஆசாரியன் அந்த கதிர்கட்டை ஓய்வு நாளுக்கு மறுநாளில் கத்தருடைய சன்னதியில் அசைவாட்ட வேண்டும் நீங்கள் அந்த கதிர்கட்டை அசைவாட்டும் நாளில் கத்தருக்கு சர்வாக தகன ஒரு வயதான பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியையும் கத்திற்கு சுகந்த வாசனையான தகன ஒரு மரக்காலிலே பத்தில் இரண்டு பங்கானது எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லிய மாவாகிய போஜன பலியும் ரசத்திலே கார்படி ஆகிய பான வலியம் செலுத்த கடவீர்கள் உங்கள் தேவனுக்கு காணிக்கையை நீங்கள் கொண்டு வரும் அந்நாள் மட்டும் அப்பமும் வாட்டிய கதிரும் பச்சை கதிரும் புசிப்பி புசியீர்களாக இது உங்கள் வாசஸ்தலங்களெல்லாம் உங்கள் தலைமுறை தோறும் சொல்ல வேண்டிய நித்திய கட்டளை நீங்கள் அசைவாட்டும் கதிர்கட்டை கொண்டு வரும் ஓய்வு நாளுக்கு மறுநாள் முதற்கொண்டு என்ன துவைக்கி ஏழு வாரங்கள் பின்பு ஏழாம் ஓய்வு நாளுக்கு மறுநாளாகிய ஐம்பதாம் நாள் மட்டும் எண்ணி கத்திருக்கு புதிய போஜன பலியை செலுத்த கடவீர்கள் நீங்கள் ஒரு மரக்காலிலே பத்தில் இரண்டு பங்காகிய மெல்லிய மாவிலே புளிப்பாக பாகம் பண்ணப்பட்ட அசைவாட்டம் காணிக்கையாக இருக்கிற இரண்டு அப்பங்களை உங்கள் வாசுதலங்களிலிருந்து கத்திருக்கென்று முதற் பலனாக கொண்டு வந்து கூட கத்திருக்கு சர்வாங்க தகன ஒரு வயதான பழுதற்ற ஏழு ஆட்டுக்குட்டிகளையும் ஒரு காலையும் இரண்டு ஆட்டுக்கடாக்களையும் கத்திற்கு சுகந்த வாசனையான தகன வழியாக அவைகளுக்கு அடுத்த போஜன வழியும் பான வலியும் செலுத்தி வெள்ளாடுகளில் ஒரு கடாவை பாவ நிவாரண பலியாகவும் ஒரு வயதான இரண்டு ஆட்டுக்குட்டிகளை சமாதான பலியாகவும் இடக் அவைகளை ஆசாரியன் முதற் பலனாகிய அப்பத்தோடும் இரண்டு ஆட்டிகளோடும் ஆட்டுக்குட்டிகளோடும் கூட கத்துடைய சன்னதியில் அசைவாட்டு பலியாக அசைவாட்ட கடவன் கத்திற்கு பரிசுத்தமாகிய அவைகள் ஆசாரிய அந்த நாள் உங்களுக்கு சபை கூடும் பரிசுத்த நாள் என்று கூற வேண்டும் அதிலே சாதாரணமான யாதொரு வேலையும் செய்யலாகாது இது உங்கள் எல்லாம் உங்கள் தலைமுறை தோறும் செல்ல வேண்டிய நித்திய கட்டளை உங்கள் தேசத்தின் வெள்ளாண்மையை நீங்கள் அறுக்கையில் வயலின் ஓரத்தில் இருக்கிறதை முற்றிலும் அறுக்காமலும் சிந்தி கிடக்கிற கதிர்களை பொறுக்காமலும் எளியவனுக்கும் பரதேசிக்கும் அவைகளை விட்டுவிட வேண்டும் நான் உங்கள் தேவனாகிய கத்தர் என்று சொல் என்றார் பின்னும் கத்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரேல் புத்தரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் உங்களுக்கு ஏழாம் மாதம் முதலாம் தாதி எக்கால சத்தத்தால் ஞாபகக்குரியாக கொண்டாடுகிற பண்டிகை என்கிற சபை கூடும் பரிசுத்த ஓய்வு நாளாய் இருப்பதாக அதிலே சாதாரணமான யாதொரு வேலையும் செய்யாமல் கத்தருக்கு தகன வழி செலுத்த வேண்டும் என்று சொல் என்றார் பின்னும் கத்தர் மோசையை நோக்கி அந்த ஏழாம் மாதம் பத்தாம் தேதி உங்களுக்கு பாவ நிவர்த்தி செய்யும் நாளும் சபைகூடும் பரிசுத்த நாளுமாயிருப்பதாக அப்பொழுது நீங்கள் உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்தி கத்திற்கு தகன செலுத்த கடவீர்கள் அந்த நாள் உங்கள் தேவனாகிய கத்துடைய சன்னதியில் உங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யப்படும் பாவ நிவாரண நாளாக இருக்கிறபடியால் அதிலே யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம் அந்நாளிலே தன்னை தாழ்மைப்படுத்தாத எந்த ஆத்துமாவும் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான் அந்நாளிலே ஒரு ஆத்மா யாதொரு வேலையை செய்தால் அந்த ஆத்மாவை அவன் ஜனத்தின் நடுவில் இழைக்காமல் அழிப்பேன் அதில் நீங்கள் எந்த வேலையும் செய்யாதிருப்பது உங்கள் வாசஸ்தலங்களெல்லாம் உங்கள் தலைமுறை தோறும் செல்ல வேண்டிய நித்திய கட்டளை அது உங்களுக்கு விசேஷித்த நாள் அதில் உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்த வேண்டும் அந்த மாதத்தின் ஒன்பதாம் தேதி சாயங்காலம் துவக்கி மறுநாள் சாயங்காலம் மட்டும் உங்கள் ஓய்வை ஆசிரிக்க கடவீர்கள் என்றார் பின்னும் கத்தர் மோசி நோக்கி நீ இஸ்ரேல் கத்தருடைய சொல்ல வேண்டியது எனவென்றால் அந்த ஏழாம் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஏழு நாளளவும் கத்தருக்கு ஆசிரிக்கும் கூடார பண்டிகைய இருப்பதாக முதலாம் நாள் சபை கூடும் பரிசுத்த நாள் அதில் சாதாரணமான யாதொரு வேலையும் செய்யலாகாது ஏழு நாளும் கத்தருக்கு தகரவலி செலுத்த கடவீர்கள் எட்டாம் நாள் உங்களுக்கு சபை கொடும் பரிசுத்த நாள் அதிலே கத்திற்கு தகன வழி செலுத்த கிடவீர்கள் அது ஆசிரிக்கப்படும் நாள் அது சாதாரணமான யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம் அதிலே சாதாரணமான யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம் நீங்கள் கத்தருடைய ஓய்வு நாட்களில் செலுத்துவதும் தவிர நீங்கள் கத்திற்கு படைக்கிற உங்கள் எல்லா காணிக்கைகளும் பொருத்தனைகளும் உற்சாக வழிகளும் தவிர நீங்கள் அந்தந்த நாளுக்கு தக்கதாய் கத்தருக்கு சர்வாங்க தகன பலி போஜன பலி பானபலி முதலானவைகளை செலுத்தும்படி சபை கூடி வந்து பரிசுத்தமாய் ஆசிரிப்பதற்காக நீங்கள் கூற வேண்டிய கத்தருடைய பண்டிகைகள் இவைகளை நிலத்தின் பலனை நீங்கள் சேர்த்து வைக்கும் ஏழாம் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் கத்தருக்கு பண்டிகையை ஏழு நாள் ஆசிரிக்க கடவீர்கள் முதலாம் நாளிலே ஓய்வு எட்டாம் நாளிலும் ஓய்வு முதலாம் நாளிலும் ஓய்வு எட்டாம் நாளிலும் ஓய்வு முதல் நாளிலே அலங்காரமான விருட்சங்களின் கனிகளையும் பேரீச்சின் ஓலைகளையும் தலைத்திருக்கிற விருட்சங்களின் கிளைகளையும் ஆற்றல் அறிகளையும் கொண்டு வந்து உங்கள் தேவனாகிய கத்துடைய சன்னதியில் ஏழு நாளும் மகிழ்ச்சியாக இருங்கள் வருஷந்தோறும் ஏழு நாள் கத்திருக்க இந்த பண்டிகையை ஆசிரிக்க கடவீர்கள் இது உங்கள் தலைமுறை தோறும் செல்ல வேண்டிய நித்திய கட்டளை ஏழாம் மாதத்தில் அதை ஆசிரிக்க வேண்டும் நான் இஸ்ரேல் புத்தரை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின போது அவர்களை கூடாரங்களில் குடியிருக்க பண்ணினதை உங்கள் சந்ததியார் அறியும்படிக்கு ஏழு நாள் கூடாரங்களில் குடியிருக்க கிடவீர்கள் இஸ்ரேலில் பிறந்தவர்கள் எல்லாரும் கூடாரங்களில் வாசம் பண்ண வேண்டும் நான் உங்கள் தேவனாகிய கத்தர் என்று சொல் என்றார் அப்படியே மோசே கத்தருடைய பண்டிகைகளை இஸ்ரேல் புத்தருக்கு தெரிவித்தான்